ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவி பிடிக்க போகிறது தான். Srinish Health and Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ஒரு ஆவி பிடிக்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். ஒரு தண்ணி கொஞ்சம் நேரம் சூடாகட்டும். ஓகேங்களா? அதுக்கு வந்து ஒரு தொட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஓகேங்க, இங்கே பாருங்கள், தண்ணி வந்து சூடாயிடுச்சு. தண்ணி சூடாயிடுச்சுங்க. நம்ம வந்து ஒரு கைப்பிடிக்களவாக வேப்பிலை போட்டுக்கலாங்க. ஒரு கைப்பிடி வந்து துளசி போட்டுக்கோங்க. ஒரு ஏழு எட்டு கற்பூரவள்ளி போட்டுக்கோங்க. இது வந்து தூதுவளைங்க, இதுவும் ஒரு ஏழு எட்டு போட்டுக்கோங்க. மெயினாக வந்து தூதுவளை, கற்பூரவள்ளி, அப்புறம் வந்து துளசி. எப்பயுமே கார்டனுக்கு போனீங்கன்னா இந்த மூணு செடி வீட்டிலேயே எப்பயுமே வச்சுக்கோங்க. அது ரொம்பவுமே எப்பயுமே யூஸுங்க. ஓகே, ஒரு ஸ்பூனுக்கு அளவாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். நான் வந்து கிராம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் வந்து ஒரு நாலு அஞ்சு கிராம்பு வருங்க. தூள் பண்ணி போடுங்க எப்பயுமே. ஓமம் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டாச்சுங்க. இது வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிச்சு வந்து அதெல்லாம் அந்த இலை அந்த இதை ஃபுல்லாக என்ன ஆகும்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நம்ம வந்து தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா பொங்கி வர மாதிரி இருக்குது. இப்போ நான் தட்டு வந்து எடுத்துட்டேன். ஏன்னா வந்து அது பொங்கி வருது இல்லையா, இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம் தான் நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அப்படி பொங்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து நல்லா வந்து நிறம்லாம் மாறணும். அப்போ மாறின மட்டும்தான் நம்மளுக்கு ஃபேஸுக்கு மட்டும்தாங்க இது ஆவி பிடிக்க போகிறோம். ஓகேங்களா? முகத்துக்கு மட்டும் நம்ம மூடி ஆவி பிடிக்க போகிறோங்க. ஏற்கனவே நான் உடம்புக்கு ஃபுல்லாக ஆவி பிடிக்கிறதுக்கு வந்து நான் என்னோட Srinish Health and Garden சேனலில் வந்து நான் போட்டிருக்கேன். ஓகேங்க, பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது கொஞ்சம் கொஞ்சம் அந்த நிறம்லாம் சேஞ்ச் ஆகிட்டு வருது. இது நம்ம எதுக்கு இந்த மாதிரிலாம் ஆவி பிடிக்கிறோம்? இந்த கட்ட இந்த காலகட்டத்தில் வந்து சூழ்நிலை சரியில்லாமல் இருக்குது. ஏன்னா வந்து எதுக்குன்னா தொண்டையில் ஏதாச்சும் கிருமி இருந்தாலும் சரி, ஏதாச்சும் சளி இருந்தாலும் சரி, நம்ம இந்த ஃபேஸுக்கு வந்து பெட்ஷீட்டு ஆர் டவல் இந்த ரெண்டும் யூஸ் பண்ணி நம்ம போட்டு நல்லா கவர் பண்ணிவிட்டு ஃபேஸுக்கு மட்டும் காட்டுறதுனால அந்த மூக்கு வழியாக இருக்கிற கிருமி வைரஸ்லாம் இறந்துரும்.
இறந்துரும். அதே மாதிரி வாய் வழியாகவும் வாயை வந்து கொஞ்சம் திறந்து திறந்து மூடணுங்க. அப்போ வந்து என்ன ஆகும்னா அந்த வாயிலையும் வாய் வழியாகவும் நம்மளுக்கு இந்த ஆவி போகிறதுனால எந்த ஒரு கிருமி வைரஸ் இருந்தாலும் அது இறந்துருங்க. வந்து நம்ம ஜென்ரலாக என்ன பண்ணணும்னா நம்ம தொண்டையில் சளி, அதுக்கப்புறம் வந்து இருமல், தலைபாரம், தலையில் தலை சுத்து, அந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு தெரியுதுன்னா தெரியுதுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரெண்டு தடவை ஆவி பிடிச்சிக்கலாம். இருக்கிற சூழ்நிலையில நம்மளுக்கு ஆவி பிடிச்சா சரியாயிடும் சரியாயிடும்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மூக்கு வழியாகவும் நம்மளுக்கு அந்த வாய் வழியாகவும் இருக்கிற நுரையீரல் சம்மந்தமானதெல்லாம் என்ன ஆகும்னா சாஃப்ட் ஸ்கின்னுங்க. அதுக்காண்டி வந்து நீங்கள் ஆவி பிடிக்கிறேன்னு அந்த சாஃப்ட் ஸ்கின் வந்து அஃபெக்ட் ஆகிடுங்க. ஓகேங்களா? நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு ஏதாவது சிம்டம்ஸ் தெரியுது அப்படின்னா மட்டும் நீங்கள் ரெண்டு டைம் வாரத்துலையோ இல்லை மாதத்துல ரெண்டு தடவை அந்த மாதிரி ஆவி பிடிச்சிக்கோங்க. ஓகேங்களா? பாருங்க, இது ஃபுல்லாக நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு, கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சுங்க. அடிக்கடி ஆவி பிடிக்க தேவையில்லைங்க. சிம்டம்ஸ் இருந்தால் மட்டும் நீங்கள் ஒரு ரெண்டு டைம் ஆவி பிடிச்சிக்கலாம். ஓகேவா? ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு சின்ன டவல் இல்லைன்னா பெட்ஷீட் போட்டு நீங்கள் ஆவி பிடிச்சிக்கோங்க. ஓகேங்களா? நல்லா கவர் பண்ணிவிடுங்க. ஓகே, அந்த ஆவியெலாம் வெளியே போகாத அளவுக்கு நல்லா கவர் பண்ணிவிட்டு நீங்கள் ஆவி பிடிங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆவி பிடிக்கிறப்ப வந்து பொறுமையாக மூச்சை இழுத்து பொறுமையாக விடுங்க. ஓகேங்களா? வாயவும் மெதுவாக திறந்து திறந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதை பிடிச்சிருந்துச்சுன்னா Srinish health and garden சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.